கியூட்டா ரெஜிஸ்டர் ஆனாரே அழகான சுருட்டு முடியல. கேர்ள் ஃபேன்ஸ்லாம் ஏங்கி கிடக்காங்களே விழுந்து கிடக்க இவர் மடியில. தனது இயல்பான ரசிக்கும்படியான உடல் மொழியால, ரெண்டு லைன் போட்டிருக்கு சார். தனது இயல்பான ரசிக்கும்படியான உடல் மொழியால நடிச்சாரே மண்டேலாவா மாசா. போன வாரம் கலக்குனாரே கோட்ல சுபாஷ் சந்திர போஸா. தமிழ் சினிமாவோட உச்ச நட்சத்திரமா இன்னைக்கு நிக்கிறாரே டாப்பா எங்க செல்லதுரையோட பெரிய அப்பா.
வேற ஒன்றும் இல்லை, அது ஆண்டவன் கட்டளை, ஒன்றும் பண்ண முடியாது. கரெக்ட் தானே சார் vijay sethupathi sir? Sir ஆண்டவன் கட்டளைன்னு சொன்னேன் சார். எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த படத்துல ஃபர்ஸ்ட் அருளானந்த் சார் ப்ரொடியூசருக்கு நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா என்னோட பர்த்டே அன்னைக்கு தான் வந்து சார் வந்து மீட் பண்ணார். மீட் பண்ணி ஒரு நல்ல கதை வந்து பண்ணி கொடுங்கனாரு. வந்தேன், அதேமாதிரி அவர் சொன்ன மாதிரி நல்லபடியாக பண்ணி கொடுத்துட்டோம். அடுத்து seenu ramasamy சார், ஏன்னா தர்மதுரை நிறைய படங்கள் நேஷனல் அவார்டு வாங்கி ஒரு 4 படம் பண்ணார். 4 படத்தில் ஒரு 3-4 நேஷனல் அவார்டு வாங்கியிருக்காரு. அவரோட ரொம்ப நாள் பேசிட்டே இருந்தேன் நான் சீனு சார் கூட, சார் நம்ம ஒரு படம் பண்ணணும் சார் அப்படின்னு. கண்டிப்பாக பண்ணலாம் சார் அப்படின்னு கூப்பிட்டாரு. போய் பண்ணேன். அப்புறம் மொத்தம் ஒரு ஜிப்பா ஒரு வேஷ்டி வந்தது. இது யார் போட்டிருந்தது அப்படின்னு கேட்டேன். வி.க. ராமசாமி சார் போட்டிருந்தாரு அப்படின்னாங்க. அதை அப்படியே தூக்கி என்கிட்ட கொடுத்துட்டாங்க. அந்த ஒரு முக்கியமான கேரக்டர் ஒரு தம்பி சொன்ன மாதிரி, அப்புறம் சார் சக்தி சார் சொன்ன மாதிரி ஒரு முக்கியமான கேரக்டர் தான் அது, பெரியப்பா கேரக்டர். ஒரு ஒரு சீனும் அவர் எடுக்கும்போது, சீனு சார் எடுக்கும்போது அந்த வாழ்வியல அப்படியே கொண்டு வந்து, ஏன்னா நம்ம லோக்கலாக நம்ம வந்து கவுண்டர் அடிச்சுட்டு சுற்றிட்டு இருப்போம். ஒரு இடம் கூட அவர் வந்து அது வாய்ப்பு கொடுக்கல, கண்ட்ரோல் பண்ணிட்டாரு. இப்போ படமாக பார்க்கும்போது அது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. மேடம் கூட சொன்னாங்க, ப்ரொடியூசரோட ஒய்ஃப் மேடம் கூட சொன்னாங்க, சார் அந்த கிளைமேக்ஸில் ஒரே ஒரு லுக்கு மட்டும் விட்டுருப்பீங்க அப்படின்னு. ரொம்ப நன்றி மேடம், அந்த அளவுக்கு நீங்கள் ரொம்ப பார்த்து சொன்னது ரொம்ப நன்றி. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் ஏகன் தம்பி ஷூட்டில் வந்து ஒவ்வொரு முறையும் அண்ணா நான் கரெக்டாக நடிச்சிட்டேன், கரெக்டாக நடிக்கிறேன்னு கேட்பான். நானே கரெக்டாக நடிக்கிறேன்னு தெரியலடா, நீ வேற கம்மின்றா அப்படின்னா. ஏன்னா அவர் சார் எந்த டைம்ல எப்படி டைலாக் மாற்றுவார்னு தெரியாது, அந்த அளவுக்கு லைவாக போவார் எல்லா இடத்துலையும். ஏகன் நம்ம ஊரில் சொன்ன மாதிரி தான், ஆண்டவன் கட்டளை, யார் என்ன சொன்னாலும் அவன் உயரத்தில் கொண்டு போகிறது கொண்டு போயிடுவான். ரொம்ப நன்றி தம்பி. மேலும் மேலும் எல்லாருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன், பத்திரிகையாளர்களுக்கும் மற்ற எல்லா தயாரிப்பாளர் சுரேஷ் காமத் சார், அப்புறம் சக்தி சார், எல்லாருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி. ரியோ டீம் அவங்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றிங்க. யாராவது விட்டீங்கன்னா மன்னிச்சிடுங்க. இங்கே வந்திருக்கிற எல்லாருக்குமே நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றிங்க, thank you. அது தான் இப்போ ஏதாவது வரும்னு பார்த்தேன். எங்கள் சார் vijay sethupathi சார் எப்படி விட்டுருவோம் சார், நீங்கள் எதுவுமே பண்ணல சார், என்ன தான் சார் வாங்க சார், நீங்க சென்ட்ரல்ல நிக்கணும், வாங்க சார். எனக்கு ரொம்ப பிடிச்சவர். ஆண்டவன் கட்டல இருந்து ஆரம்பிச்சேன் சார் நானும். என்னப்பா கதையை சொல்லிட்டுமா? அது எடுத்துட்டாங்கப்பா 2016. ரொம்ப ரெண்டு பேரும் அப்படியே பயணிச்சுட்டு இருக்கோம். ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி சார்.
முடிச்சுக்கலாமா சார்?
போயிட்டு வாங்க சார். கேக்குதா நான் பேசுறது?
ரொம்ப நன்றி எல்லாருக்கும். ரொம்ப
நன்றி சார். வந்து விழாவை சிறப்பிச்சது ரொம்ப நன்றி சார். பத்திரம் போயிட்டு வாங்க ஊருக்கு.
ஏன்னா அவர்கிட்ட சொல்லிட்டேன், நான் இப்போ பெங்களூர் டிராவல் பண்றேன், அதனால ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாருக்கும்.
Yogi Babu Yogi Babu date நடிக்க கிடைக்கிறதே கஷ்டம்.
Thank you sir.
இசை வெளியீட்டு விழாக்கெல்லாம் வந்திருக்காரு.
எல்லாருக்கும் ரொம்ப நன்றி சார். ஓகே ஓகே சார், போகலாம். Thank you sir, thank you, thank you. எல்லாரும் ரொம்ப நன்றி, நன்றி.